நாலே கால் இன்ச்சு அகலமும் நாலே முக்கால் இன்ச்சு உயரமும் உள்ள பாக்கெட் பீஸ் எடுக்கிறோம். இது கேர்ள்ஸுக்கானதுனால இந்த அளவு எடுக்கிறோம். பாய்ஸுக்குனா கொஞ்சம் பெருசாக எடுக்கணும். ஒரு அஞ்சரை ஆறரை அந்த மாதிரி எடுக்கிறோம். ரெண்டே கால் அகலமும் ஒன்றே முக்கால் உயரமும் உள்ள பீஸ் எடுத்திருக்கேன். இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இது ஜாயிண்ட் சென்டரில் வர்ற மாதிரி காயின்ச்சு இப்படி தைச்சி எண்டு வர்றதுக்கு முன்னாடி டேர்ன் பண்ணி இந்த சைடு தைச்சிடலாம். காயின்ச்சு மடக்கி தைச்சி பாக்கெட்டோட சென்டர் மார்க் பண்ணுறோம். சென்டரில் ஆல்ரெடி இப்படி தைச்சி டேர்ன் பண்ணி வச்ச பீஸை வச்சுக்கலாம். பெரிய தையல் போடலாம். அரை அரை இன்ச்சுக்கு சைடில் பாக்கெட்டை ரெண்டாக மடக்கி சென்டர்லேருந்து ஒரு பாயிண்ட் த்ரீ அளவுக்கு வி ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். சென்டர் மார்க் பண்ணிக்கலாம். பெரிய தையல்லையே கால் கால் இன்ச் அளவுக்கு மடக்கி தைக்கலாம். சென்டர் வரும்போது இந்த பக்கம் இப்படி டேர்ன் பண்ணிக்கணும். ஷோல்டர்லேருந்து ஏழரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். சைடில் ரெண்டே கால் இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறோம். மார்க்கிங்கில் பாக்கெட் வச்சுக்கிறோம். ஒரு இன்ச்சுக்கு கீழே ஓரமாக லைட்டாக சாய்வாக தைக்கிறோம். இப்படி தான் பாக்கெட் தைப்போம். ஒரு தையல் இல்லை ரெண்டு தையல் போடுற மாதிரி இடைவெளி இருக்கும். ஓரம் வந்ததுக்கப்புறம் அந்த லைனில் ஸ்ட்ரைட்டாக பாக்கெட்டை வைக்கிறோம். பாக்கெட்டை வச்சு ஓரமாக தைக்கிறோம். எண்டில் வந்தோடனே ஊசியை நிப்பாட்டிட்டு ஷர்ட்டை திருப்பி செட் பண்ணி வைக்கிறோம். பாக்கெட்டை சுற்றி ஓரமாக தைக்கிறோம்.
ஊசி நிப்பாட்டி வச்சுட்டு தான் துணி திருப்பணும். எண்டு வரைக்கும் ஓரமாக தைக்கிறோம். ரெண்டு தையல் போடுறோம். அப்புறம் ஒரு இன்ச்சுக்கு கீழே இப்படி சாய்வாக தைச்சி முடிக்கிறோம். பாக்கெட்டில் பெரிய தையல் எல்லாமே பிரிச்சிடுறோம்.